இந்தோனேசிய நாட்டின் மத்திய ஜாவாவில் உள்ள மகேலாங் ரீஜென்சி பகுதியில் போரோபுதூர் என்ற இடம் உள்ளது. இங்கே கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மகாயான புத்தர் கோவில் உள்ளது. இது உலகிலேயே மிகப்பெரிய புத்தர் கோவிலாகும். மேலும் மிகப்பெரிய புத்த நினைவு சின்னங்களில் ஒன்றாகவும் இது திகழ்கிறது. சைலேந்திர வம்சத்தினரின் ஆட்சி காலத்தில் கிபி 8ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த புத்த கோவில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்தோனேசியாவின் சாவகத்தீவில் அமைந்துள்ள போகர்த்தா நகரிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் வடமேற்கில் இருக்கிறது போரோபுதூர் என்ற பகுதி. 1975 முதல் 1982 இடைப்பட்ட காலத்தில் இந்தோனேசிய அரசும் யுனெஸ்கோவும் இந்த புத்த சின்னத்தை ஆய்வு செய்து இதனை மிகப்பெரிய பட்டியலில் இணைத்துள்ளன. புத்தர் சாம்பல் நிற ஆன்டிசைட் போன்ற.